ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புரட்டாசி மாதம் புதன்கிழமை பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் புரட்டாசி மாதம் வந்து சனிக்கிழமைக்கு எவ்வளவு பவர் இருக்கிறதோ அதே அளவுக்கு புரட்டாசி மாதம் புதன்கிழமைக்கும் பவர் இருக்கு. புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பெருமாளை எப்படி வழிபாடு செய்வீர்களோ அதே போல தான் புரட்டாசி மாதம் வரக்கூடிய புதன்கிழமையிலையும் பெருமாள் வழிபாடு செய்கிறது சிறப்பு என்று சொல்லப்படுகிறது. புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியில் இருக்கிறார். கன்னி ராசி என்பது புதன் பகவானுக்கு உரிய ராசி. புதனுக்கு உரிய அதி தேவதை பெருமாள். அதனால் தான் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு சிறந்தது என்று சொல்றார்கள். பெருமாளின் இதயத்தில் குடியிருப்பது அம்பாள். இந்த புரட்டாசி மாதம் வந்து புதன்கிழமையில தாயாரையும் சேர்த்து வழிபாடு செய்வது நம்மளுடைய குடும்ப கஷ்டத்தை தீர்க்கும். தாயாரை வழிபட வந்து பெருமாள் ஓடோடி வருவார். பெருமாளை வழிபட தாயார் நம்மளை நோக்கி ஓடோடி வந்துருவாங்க. ஆகவே இந்த இரண்டு வழிபாடுகளையுமே புரட்டாசி மாதத்துல செய்யணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்துல பெருமாள் கோவில் கட்டாயம் இருக்கும். பெருமாள் கோவில்ல தாயார் கட்டாயம் இருப்பார்கள். பெருமாள் கோவிலில் இருக்கும் தாயாருக்கு புதன்கிழமை பிறகு நான் சொல்லக்கூடிய முறையில் வழிபாட்டை செய்யுங்கள். ஒரு தாம்பூல தட்டில் பச்சை நிற புடவை, பச்சை நிற வளையல், பச்சை நிறத்தில் இருக்கும் பழங்கள், பச்சை நிறத்தில் இருக்கும் ம மறிக்கொழுந்து, இது போல் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய என்ன மங்கள பொருட்கள் எல்லாம் வந்து இருக்கிறதோ அதை உங்களால் வந்து சேகரிக்க முடிந்தால் அவைகளையெல்லாம் வந்து வாங்கி வச்சு கொள்ளுங்கள். தாயாருக்கு தானமாக கொடுக்கணும். உங்கள் வாழ்க்கையை வந்து பசுமையாக மாற இந்த வழிபாடு உங்களுக்கு வழிவகுக்கும். போராட்டம் தான் என்னுடைய வாழ்க்கை, போராடி போராடி வாழ்க்கையை வந்து வெறுத்து போய்விட்டது, இனிமேல் என்னுடைய வாழ்க்கை சந்தோஷம் என்பதை வராது என்று கஷ்டப்படுறவங்க கூட புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த புதன் தாயாருக்கு வந்து பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி தானம் கொடுத்தீங்கன்னு சொன்னாலே எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பூகம்பம், மழை போல வந்து கஷ்டம் எல்லாமே வந்து பனி போல் வந்து விளங்கும். இது நிதர்சனமான உண்மை. புரட்டாசி புதன்கிழமையில பெருமாளுக்கு ஒரு பட்டு அங்க வஸ்திரம் வேட்டி வாங்கி கொடுப்பதும் சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். இதனுடன் தாயாருக்கு பச்சை நிற பிரசாதம் செய்கிறது சிறப்பு. புதினா சாதம், கொத்தமல்லி சாதம், கருவேப்பிலை சாதம் எதுவுமே முடியலைன்னா பச்சை பயிறு சுண்டல் செய்து கொண்டு போய் வந்து நெய்வேத்தியம் வச்சு நான்கு ஏழைகளுக்கு வந்து தானமாக கொடுத்து விடுங்கள். இவ்வளவு தாங்க வழிபாடு. புரட்டாசியில் வரக்கூடிய புதன்கிழமையில இதை செய்து பாருங்களேன், உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.